Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் பார்வையில் முக்கிய விருந்தினராக omampuliyur jayaraman அவர்கள் இணைந்திருக்கிறாரு. பாஜகவில் கொள்கை பரப்பு செயலாளராக செயல்பட்டு வருகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், ஒரே நாடு ஒரே தேர்தல், இதற்கு ஏகப்பட்ட கண்டனங்களும் எதிர்க்கட்சிகள் விமர்சனங்களும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க?
சார். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதெல்லாம் வந்து ஏற்கனவே கலைஞரே ஆதரிச்சதா ஒரு பையன் அரசியல் காரணத்துக்காக எதிர்க்கிறாரு. அது நீங்கள் ஆதரித்தாலும் சரி எதிர்த்தாலும் சரி அது வந்தே தீரப்போகுது. அதனால நடக்கிற வேலையை பாருங்கள். இப்போ தமிழ்நாட்டில் ஹாட் டாப்பிக்காக 2-3 சப்ஜெக்ட் இருக்குது. முதல் சப்ஜெக்டு, ஒரு தேசிய கட்சி, நாங்கள் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம்னு சொல்கிற கட்சி, காந்தியடிகள் வந்து தேசப்பிதா மட்டுமல்ல எங்கள் கட்சிக்கு தலைவராக இருந்த கட்சி, காந்திய கோட்பாட்டை மதிக்கின்றோம் என்று வாயால் வடை சுடும் கட்சியாக உள்ள கட்சி இன்னைக்கு ஒரு ரவுடி கட்சியாக மாறி இருக்கின்றது. என்ன காரணம்னு போற போக்கில் ஏன் ஏன் ரவுடி கட்சின்னு நீ சொல்ற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் அதுக்கும் பதில் சொல்றேன்.
என்ன டாபிக் அதுக்குள்ள மாறிட்டீங்க நீங்க?
ஏங்க, இருக்கிற சப்ஜெக்டை விட்டுட்டு நீங்க இல்லாத சப்ஜெக்ட்டுக்கு போனீங்கன்னா எப்படி? நீங்க இந்த சப்ஜெக்ட் வாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதுக்கு விவாதம் வைக்கிறானான்னு பார்ப்போம் இன்னைக்கு. ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து பிஜேபியில் ஒரு ஒன்றிய
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் விட்டுருங்க. சரி, நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ சொல்லுங்க, அதுக்கேற்ற கேள்வியை நான் கேட்குறேன்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய இல்லை பாஜக தொண்டன் வந்து சாதாரண சின்ன தப்பு செஞ்சிருந்தா கூட ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி வேடிக்கை பார்க்குற இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா இந்த selvaperunthagai மேட்டரில், அதுவும் சாதாரண மேட்டர் இல்லை, ரொம்ப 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 சென்சிட்டிவான மேட்டர். இந்த செல்வம்ங்கிற மனிதர் அவர் என்னங்க selvaperunthagai, பணம் வந்துட்டா பவுஷு வந்துருமா? அதனால அவரே அவர் சொல்லிக்கிறாருன்னா நீங்க என்னமே என்ன வாழும் காகிதம் இல்லை வாழும் கண்ணியமிக்க ஜெயராமன் சொல்லுங்க சார். என்னமே அவரை செல்வ பெருந்தகைன்னு அட்ரஸ் பண்ணீங்கன்னா என்ன கண்ணியமிக்க ஜெயராமன் இனிமே எல்லாரும் சொல்லணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள் மக்கள் மத்தியில். என்ன காரணம்னா அவர் வந்து ஏற்கனவே ஹிஸ்டரி ஷீட்டர், ரவுடி ஷீட்டர். ஒரு ரவுடி ஷீட்டர் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக இருக்கிறதா இளம் சிங்கம் annamalai அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். அதை எப்போ முன் வைக்கிறார் நல்லா கவனிங்க. annamalai போய் ஆம்ஸ்ட்ராங் வீட்டில் போய் துக்கம் விசாரிச்சுட்டு வராரு. அவருடைய படத்துக்கு மலரஞ்சலி செலுத்திட்டு வந்து வர அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் ரவுடி ஷீட்டர் இந்த செல்வம் பாஜக ரவுடிகள் இது ஆதிக்கம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேஸை மடமாத்துறாராம். அப்படி மடமாத்துறாராம். ஆனா அந்த செல்வம் தான் இவர் ஆம்ஸ்ட்ராங்க கொலை செஞ்சாருன்னு சொல்லி பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில பொதுச் செயலராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சு ராகுல் காந்திக்கும் கடிதம் எழுதியிருக்கார். நல்லா கவனிங்க, இந்த மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை நடந்து 2 மாசம் ஆச்சு. இந்த 2 மாசத்துல யாரும் போற போக்கில் யாரும் குற்றச்சாட்டை முன்வைக்கல. அதை வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட சம்சாரத்தில் ஆரம்பிச்சு ஆம்ஸ்ட்ராங்கோட குடும்பத்தினர்ல குடும்பத்தினராக இருக்கட்டும், இல்லை நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், கட்சிக்காரங்களாக இருக்கட்டும், எல்லாரும் வழக்கை சீக்கிரமாக முடிங்க, எக்ஸ்பெடைட் the case சூன், உண்மை குற்றவாளிகளை கொண்டு வாங்கன்னு சொல்லி தான் எல்லாருமே கோரிக்கையாக முன் வச்சாங்க, தமிழ்நாடு பாஜக உட்பட. ஆனால் எப்போ வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன்கிற நபர் கைது செய்யப்பட்டாரோ, வேலூர் ஜெயிலில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் 20 வருஷத்துக்கு மேலே வேலூர் ஜெயிலில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் வச்சு தான் ஆப்ரேட் பண்ணி கொன்னு இருக்காங்கன்னு ஒரு பேச்சு இருக்கும்போதே எல்லாரையும் கூப்பிட்டு விசாரித்த சென்னை போலீஸ், சென்னை மாநகர காவல் ஆணையம் ஏன் இந்த ஹிஸ்டரி ஷீட்டர், முன்னாள் ரவுடி ஷீட்டர் செல்வத்தை விசாரிக்கல? என்ன காரணம்னா, ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சியில இவர் போய் கரையாம்புத்துல கருணாகம் புகுந்த கதையா ARMSTRONG மெல்ல மெல்ல கட்டி எழுப்பி வந்த கட்சியில போய் இவர் நான் பல முறை நான் நம்மளுடைய ப்ளூ பிக்ஸ் சேனல்லையே ஏற்கனவே சொன்னதை மீண்டும் பதிவு செய்கிறேன். இந்த செல்வம் வந்து ஒரு சாதாரண நபர் கிடையாது. ரிசர்வ் பேங்க்ல ஒரு கடைநிலை ஊழியராக இருந்தவர் பூவை மூர்த்தியாரை வச்சு அரசியலுக்கு உள்ள வராரு. பூவை மூர்த்தியார்ட்டேருந்து ஷிஃப்ட் ஆகி புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிகிட்ட போறாரு. கிருஷ்ணசாமி ஆபீஸையே அடிச்சு உடைச்சு சூறையாடி கிருஷ்ணசாமி பேட்டி கொடுத்தது பிரஸ்லாம் மீடியாலையும் இருக்கு. என்னையே இந்த ஆள் அடிச்சு கொன்னு இருப்பான் அப்படின்னு சொல்லி டாக்டர் கிருஷ்ணசாமி பேசினதும் இருக்கு. கிருஷ்ணசாமிகிட்ட நேராக விடுதலை சிறுத்தையில போய் சேர்றாரு. விடுதலை சிறுத்தையில திருமாவளவனுக்கும் இவருக்கும் எந்த விதமான செட்டில்மெண்ட்டும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. மங்களூர் எம்எல்ஏவா எலெக்ட் ஆனவரை கட்சியை விட்டு வெளியேறினவர் சபாநாயகருக்கு திருமாவளவனும் எழுதி கொடுக்கல. அந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள ஏதோ அண்டர்ஹேண்ட் டீலிங் என்னங்கிறது இன்னி வரைக்கும் புரியாத மர்மமா இருக்கு. அப்புறம் விடுதலை சிறுத்தையிலிருந்து இவர் ஷிஃப்ட் ஆகி பகுஜன் சமாஜுக்கு போறாரு. பகுஜன் சமாஜில் மாநில செயல் தலைவராக போறாரு, ஒர்க்கிங் பிரசிடென்டா போறாரு. அங்க போய் கொஞ்ச நாள் இருந்தவர் அங்கிருந்து தமிழ்நாடு காங்கிரஸ்ல வந்து சேர்றாரு. இதுதான் இந்த ஹிஸ்டரி ஷீட்டர், ரவுடி ஷீட்டர் செல்வத்தோட அரசியல் வரலாறு, அரசியல் பிரயாண வரலாறு. இதுக்கு நடுப்புற சில கொலைகள், அட்டம்ப்ட் மர்டர், கிட்னாப்பிங், இது மிரட்டி பணம் வசூலித்தல் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த முன்னாள் ரவுடி ஷீட்டர் செல்வத்து மேல இருக்கு. இந்த ரவுடியாக இருந்த செல்வத்துக்கு 500 கோடி ரூபாய்க்கு மேல உள்ள ஒரு காலேஜ் எப்படி லண்டன்ல வந்தது அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் புரியாத மர்மமா இருக்கு. இப்பேற்பட்ட கிரிமினல் பேக்ரவுண்டு கொண்ட இந்த செல்வம் ஈயத்தை பார்த்து சிரிச்சுதான் பித்தளைங்கிற கதையா பிஜேபியை பார்த்து பிஜேபியில ரவுடிகள் கிரிமினல்கள் இருக்காங்கன்னு போற போக்கில் சொன்னதுக்கு தான் இளம் சிங்கம் annamalai வெற்றி செஞ்சாரு. ஆனா கேஸ் நல்ல திசையில போகுதுங்கும் போது மெட்ராஸ் காவல்துறை, சென்னை மாநகர காவல்துறை இது வரைக்கும் ஏன் செல்வத்தை கூப்பிட்டு விசாரிக்கல? விசாரிச்சிருந்திருக்கணுமா இல்லையா? ஏற்கனவே பகுஜன் சமாஜில் இருந்த போது ஆம்ஸ்ட்ராங்க்கும் செல்வத்துக்கும் ஏதாவது பிரச்சனையாங்கிற கோணத்துல விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? சரி, அதுதான் போட்டோம். ஆனா எனக்கு கிடைத்த ஒரு தகவல், அது எந்த அளவுக்கு அந்த தகவலை உறுதிப்படுத்த முடியணுங்கிறது,
அதான் அவங்க கட்சியில இருந்து அஸ்வத்தாமனை கைது செஞ்சிருக்காங்கல்ல.
அஸ்வத்தாமன் கைதை தாண்டி நான் அஸ்வத்தாமன் வந்து அம்புதாங்க ஏவி விட்டது யாரு?
அஸ்வத்தாமனை ஏவி விட்டது யாரு? அஸ்வத்தாமனை இந்த ரவுடி ஷீட்டர், முன்னாள் ரவுடி ஷீட்டர் செல்வம் ஏன் ஏவி விட்டுருக்க கூடாது? இதை நான் கேட்கல, இதை பகுஜன் சமாஜோட மாநில பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஜெய்சங்கர் இதை முன்வைக்கிறாரு. அதோட இல்ல, மெட்ராஸ் சென்னை காவல்துறை வந்து அவங்க குடும்பத்தையே மிரட்டினதாகவும் ஒரு பேச்சு அடிபடுது. அது எவ்வளவு தூரங்கிறது மீடியா தான் அதை வந்து உறுதிப்படுத்தணும். அதை இல்லைன்னா ஆம்ஸ்ட்ராங்கோட குடும்பத்தினர்
சென்னை போலீஸ் எதுக்கு அவங்கள மிரட்டணும்?
இல்ல, அதுதான் புரியாத புதிரா இருக்கு. ஒருவேளை இந்த செல்வத்தை காப்பாத்துறதுக்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. காமராஜ் ஆட்சி அமைப்போம்லாம் இந்த ஆள் பிதட்டினான். காமராஜ் ஆட்சி அமைப்போன்னு இந்த ஸ்டாலினுக்கு ஒரு மறைமுக அழுத்தம் கொடுக்கறதுக்காக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இல்லை இல்லை ஸ்டாலினே காமராஜர் ஆட்சி தாங்க கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி இந்த ரவுடி ஷீட்டர் செல்வம் சொல்லியிருந்தார். இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இது வந்து திமுகவை ஒரு செக்கில் வைக்கிறதுக்கு, திமுகவோட கையை முறுக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனாக எடுத்துக்கிட்டாருங்கிற டவுட்டு எனக்கு இப்போ இந்த ஜெய்சங்கரோட அறிக்கைக்கு அப்புறம். அதுவும் ஜெய்சங்கர் வந்து பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில் அவர் சொல்லலை, அவர் ராகுல் காந்திக்கு 4 பக்க கடிதம் எழுதியிருக்காரு. அதுவும் கடுமையான குற்றச்சாட்டுகளை இந்த செல்வத்து மேலே குற்றச்சாட்டுகளை முன் வச்சு எழுதியிருக்காரு. அதனால என்னுடைய கோரிக்கை, சென்னை காவல்துறை காவல் ஆணையருக்கு என்னுடைய கோரிக்கையாக நான் வைப்பது என்னவென்றால், இந்த முன்னாள் ரவுடி ஷீட்டர் செல்வம் அவர்களை கைது செய்து, உடனடியாக கைது செய்து காவல்துறை அவரை தக்க எப்படி அவங்க விசாரணை நடத்துவாங்களோ அந்த மாதிரி விசாரணை நடத்தணுங்கிறதா என்னுடைய வேண்டுகோள். அதுக்காக காக்காத்தோப்பு பாலாஜி மாதிரியோ திருவேங்கடம் மாதிரியோ விசாரிக்கணுமோ இல்லை அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை கிடையாது. நான் அப்படி சொல்லலை, பார்க்குறவங்க யாரும் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. அதே மாதிரி இவர் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாரு, இந்த செல்வம் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாருன்னு கூட காவல்துறை சொல்லும் லெவலுக்கு கொண்டு போயிடக்கூடாது. அதனால் இருந்தாலும் இந்த செல்வத்தின் மீது செல்வத்தை கைது செய்து மிக கடுமையான விசாரணை செய்தால் உண்மை என்னவென்று பொதுமக்களுக்கு தெரிய வரும், நியாயம் வழங்கப்படும். சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். முன்னாள் ரவுடி ஷீட்டர் செல்வத்தை உடனடியாக கைது செய்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய இந்த செல்வத்தை உடனடியாக கைது செய்து துறை ரீதியாக எப்படி காவல்துறை மீதி குற்றவாளிகளை விசாரிக்குமோ, குற்றம் சாட்டப்பட்டவர்களை விசாரிக்குமோ, அதே போன்று இவரையும் கைது செய்து உடனடியாக கைது செய்து விசாரித்து ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி வழங்க வேண்டும் என்று காவல்துறைக்கு என்னுடைய கோரிக்கையாக நான் வைக்கின்றேன்.
இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விசாரணை விவகாரங்கள்ல ஏதாவது சந்தேகம் எழுப்புறீங்களா?
சார், சந்தேகம் இருக்கிறதுனால தானே அவர் ஜெய்சங்கர் கடிதம் எழுதியிருக்காரு. அந்த சந்தேகம் எப்போ போகும்? கூப்பிட்டு விசாரிச்சா தானே போகும். அதனால செல்வத்தை விசாரிக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த சந்தேகம் எந்த மாதிரி டைரக்ஷனில் போகுதுங்கிறத பார்ப்போம். முதல்ல இது செய்யட்டும், அதுக்கு அடுத்தது அதை பற்றி பேசுவோம் நம்ம.
விஜயோட அரசியல் பிரவேசம், அவரோட ஃப்ளாக்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. அந்த ஃப்ளாக்லேயும் யானை சர்ச்சை அப்படி இப்படின்னு ஓரளவுக்கு போயிட்டு இருக்கும்பொழுது இப்போ மாநாடு சர்ச்சை, அதற்கு வந்து போலீஸார் 21 கேள்வி கேட்டாங்க. அதெல்லாம் போக ஒரு வழியாக வந்து அவரோட டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவரோட அரசியல் பிரவேசத்தை எப்படி பார்க்குறீங்க? நெக்ஸ்ட் சிஎம் அவர் தான் அப்படின்ற மாதிரி அவரோட தொண்டர்கள் ரசிகர்கள் பேசிக்கிட்டு வராங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
மன்சூர் அலிகான்னு ஒரு நடிகர் இருக்கார். அவர் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அவர் தான் வருங்கால சிஎம்னு சொல்லிக்கிட்டார். அதே மாதிரி பவர் ஸ்டார் சீனிவாசன் ஒருத்தர், அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து தென் சென்னையில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டார். நான் தான் அடுத்த சிஎம்னு அவரும் சொல்லிக்கிட்டார். அந்த வரிசையில் தான் நான் வந்து விஜயை நான் பார்க்குறேன். நான் விஜயை நான் ஒரு சீரியஸ் கண்டென்டராக பார்க்கல. அவர் ஓட்டை பிரிக்கிறதுக்காக மிஷினரிகளால் அனுப்பப்பட்டுள்ளாரா அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சூழ்ச்சியா என்பது காலப்போக்கில் தான் தெரிய வரும். ஆனால் அவருடைய அரசியல் பிரவேசமும் அவருடைய நடவடிக்கைகளும் அவருடைய செயல்பாடுகளும் எனக்கு மட்டுமல்ல, நடுநிலை நோக்கர்களுக்கு. நீ என்னடா நடுநிலை நோக்கரா, நீ ஏன் தமிழ்நாடு பிஜேபியில் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்துட்டு நடுநிலை நோக்கர்கள்னு ஏன்டா கயிறு திரிக்கிறேன்னு பார்க்குறவங்க யாராவது நினைக்கலாம்.
ஏன்னா நீங்கள் தான் ஜோசப் விஜய்ன்ற ஒரு சர்ச்சையை எழுப்புனீங்க.
அதானங்க அவர் உண்மையான பேரு. நாங்கள் ஒன்றும் தப்பாக சொல்லியே. அவர் வந்து அவர் பேர் வந்து சையத் விஜய்னு நாங்கள் ஒன்றும் தப்பாக சொல்லியே. ஜோசப் விஜய்ங்கிறது உண்மை பேர். உண்மையை சொன்னால் ஏன் கோச்சிக்கிறாங்க? இது எப்படி இருக்குன்னா, கருணாநிதி வந்து கடைசி 20 ஆண்டு கால கடைசி தன்னுடைய அரசியல் வாழ்வில் கடைசி 20 வருஷத்தில் என்ன கொடுமை பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் எல்லாரும் என்னை கருணாநிதினு சொல்கிறாங்க. அதாவது கலைஞர்னு சொல்லணுமா அவரை, அது கருணாநிதினு அவர் பேரை சொல்கிறதே அவருக்கு வந்து இழுக்காம். தட்சிணாமூர்த்தின்னா சொன்னாங்க, அவருடைய இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி, கருணாநிதினு சொன்னாங்க. எவ்வளோ கொடுமை பாருங்க. சமுதாயத்தில் வந்து ஒரு பண்பாடே இல்லாமல் போயிடுச்சு. என்னை பார்த்து எல்லாரும் கருணாநிதினு சொல்கிறாங்க அப்படின்னாரு. அந்த மாதிரி தான் இவர் ஜோசப் விஜய்க்கும். ஜோசப் விஜய் பேரை ஜோசப் விஜய்னு சொன்னால் பல பேர் துள்ளி குதிச்சாங்க. அது அப்போ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது என்ன? நான் இன்னொன்று சொல்கிறேன். நான் வந்து ஒரு மதவெறியோட பேசுகிறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. நான் அடிப்படைவாதம் பேசலை, ஒரு ரியாலிட்டியை நான் பேசுகிறேன். அதில் இந்த விஜயோட அரசியல் செயல்பாடுகளை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. என்ன காரணம்னா, அவர் வந்து மிலாதி நபிக்கு வாழ்த்து சொல்கிறாரு, இஸ்லாமிய நிகழ்ச்சிகளுக்கு வாழ்த்து சொல்கிறாரு, ஓணத்துக்கு வாழ்த்து சொல்கிறாரு, ஆனால் பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன். அவர் கிட்டத்தட்ட திமுக லைனில் தான் பிரயாணிக்கிறாரோங்கிற ஒரு டவுட் எனக்கு இருக்குது. திமுக லைனில் பிரயாணிக்கிறதுக்கு தான் திமுகன்னு ஒரு கட்சி இருக்க. நீங்கள் ஒரு விஜயகாந்த் மாதிரி, குறைஞ்சபட்சம் ஒரு விஜயகாந்த் மாதிரி நீங்கள் வந்து திராவிடமும் இருக்கட்டும் தேசியமும் இருக்கட்டும்னு அவர் செயல்பட்டு இருந்தாருன்னு வச்சுங்க, பெரும்பாலான மக்கள் இளைஞர்கள் அவர் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பிரிவினை சக்தியாகத்தான் இவரும் போவாரோ என்ற ஒரு ஐயம் என் மனசில் இருக்குது. அதுக்கு நான் 2-3 காரணம் சொல்கிறேன். ஒன்று வந்து செலக்டிவாக வாழ்த்து சொல்கிறது. இந்த ஆள் வாழ்த்து சொல்லிலாம் ஒன்றும் நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு வீங்கி போய் கிடக்கல. விஜய் போன்று 1000 நடிகர்கள் வருவார்கள் போவார்கள். ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகள் போனாலும் பல்லாயிரம் ஆண்டுகள் வந்தாலும் இந்த சமுதாயமும் இந்த பண்பாடு கலாச்சாரமும் இந்த மண்ணின் மாண்பும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதில் விஜய்லாம் ஒரு கொசு, அதனால அது ஒரு பொருட்டே இல்லை. இருந்தாலும் நீங்கள் அந்த ஈவேரா திடலுக்கு போகிற வரைக்கும் விஜயோட ஃபோட்டோவை பாருங்கள். அந்த கொடியேற்றுற ஃபோட்டோவாக இருக்கட்டும், அந்த கரெக்டாக அந்த செப்டம்பர் 17 இந்த பெரியார் திடலுக்கு போகிற வரைக்கும் அவருடைய மூஞ்சியில் என்ன இருந்ததுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அதே முகரக்கட்டை எப்படி மாறுதுன்னு நீங்கள் பாருங்கள்.
குங்கும பொட்டு இல்லாமல் அவருடைய படம் இருந்ததே இல்லை. இந்த தமிழக வெற்றி கழகம்னு அறிவித்த அன்னியிலிருந்து அந்த குங்கும பொட்டோடு தான் அவருடைய படங்கள், புகைப்படங்கள் பெருவாரியாக அந்த கட்சி சார்பாகவே அந்த தலைமையிலேருந்து பகிரப்பட்டது. அதுக்கு தலைமை யாருன்னு பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த்னு இந்த பாண்டிச்சேரிக்காரர் சொல்கிறாரு. அந்த புஸ்ஸி ஆனந்த் எனக்கு அவர் வந்து புஸ்ஸி காட்டுன்னு எடுத்துக்கிறதா இல்லை வேற விதமாக வக்கரமாக வேற சொல்கிறாங்க அப்படி எடுத்துக்கிறதா அவரை? ஏன்னா அந்த கட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆமை மாதிரி தான் இருக்காருன்னு பல பேர் எனக்கு சொல்கிறாங்க. ஒரு கண்ட்ரோல் கிடையாது, ஒரு நிகழ்ச்சியை எப்படி நடத்தணுங்கிறது கிடையாது. அவர் அப்போ வந்து கண்ணனோட தயவில் எம்எல்ஏ ஆயிட்டார். அதை வச்சுக்கிட்டு தான் முன்னாள் எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏன்னு காலத்தை கடத்தி தனக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக தன்னை காமிச்சிக்கிறதுக்கு 10 தலை ராவணனா தன்னை கொண்டு வந்து இது பண்ண முயற்சி செய்கிறாரு. ஆனால் இது அத்தனையும் சேர்ந்து விஜய்க்கு தான் செட்பேக்காக வரும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு விதத்தில் நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா விஜய் எப்போ தேசியம் வேண்டான்னு ஒதுக்குறாரோ, நான் வந்து திராவிடத்துக்கு நான் பரிபூர்ண எதிர்ப்பாளர் கிடையாது. அதிமுகவை சில விஷயங்களில் ஏற்றுக்கிறேன், பல விஷயங்களில் ஏற்றுக்கிறது இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை 90% ஏற்றுக்க முடியாது, கொஞ்சோண்டு எங்கேயாவது ஒரு சில வேறு விஷயங்களுக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் தேமுதிக அப்படி இல்லை. பை அண்ட் லார்ஜ் வந்து விஜயகாந்த் வந்து தேசிய ஒற்றுமைக்கும் தேசியத்துக்காகவும் பேசி அதே நேரத்தில் திராவிட அரசியலும் பேசினார். நான் அந்த மாதிரி ஒரு மிடில் பாத்தில் போயிருந்தாருன்னு வச்சுங்க, நாம் வந்து விஜயை வந்து கடுமையாக தாக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களும் தற்பொழுதைய விஜயின் செயல்பாடும் இதே போன்று இருக்கணுங்கிறது தான் கடவுள்கிட்ட என்னுடைய பிரார்த்தனை. என்ன காரணம்னா அப்பதான் இன்னொரு மன்சூர் அலிகானா, இன்னொரு நம்ம இந்த சீனிவாசன், பவர் ஸ்டார் சீனிவாசன் போல இவர் இருப்பாருங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கையும் கூட. ரெண்டாவது, விடலை பசங்க விசிலடிச்சாங்க குஞ்சுங்க அப்படின்னு பரவலாக எல்லாருக்குமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஜோசப் விஜயோட கட்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபத்திற்குரிய வகையில் இருக்கு. நீங்கள் ஹைவேஸில் என்ன பண்ணுறான், அந்த கட்சியை தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியை கட்டிக்கிட்டு வீலிங் போகிறாங்க. நேஷனல் ஹைவேஸில் வீலிங் போகிறாங்க. இவன் சாவறது இல்லாமல் எத்தனை பேர் தாலியை, எத்தனை பேர் குடும்பத்தை இவன் தாலியை இருக்க பார்க்குறான். ஒரு டிசிப்ளின்ங்கிறதே இல்லாமல் ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு சமுதாயத்தை கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணக்கூடிய குரூப்பை ஒரு தற்கொலைகளை மட்டும்தான் விஜயம் புஸ்ஸி ஆனந்தம் வளர்த்து வச்சிருக்காங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
ஓகே, விஜயை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து டேமேஜ் பண்ணுற அளவுக்கு பேசுகிறீங்க. உங்கள் இளஞ்சிங்கம் annamalai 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 என்ன பண்ண போகிறாரு? தமிழகத்திற்கு என்ன மாற்றத்தை கொண்டு வர போகிறாரு? இப்போ படிக்க வேற போயிருக்கிறாரு, இல்லை அப்படியே அனுப்பிச்சிருவாங்களா இல்லை கொண்டு வருவாங்களா?
நீங்கள் இளம் சிங்கம் அண்ணாமலையை பற்றி கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதுவே நான் ஒரு வெற்றியாக பார்க்குறேன். என்ன காரணம்?
இல்லை, இளஞ்சிங்கம் இளஞ்சிங்கம் நீங்கள் தான் சொல்கிறீங்க, அவர் எந்த சிங்கத்தை பிடிச்சாருன்னு தெரியல.
அதை ஊழல் அசிங்கங்கள் இருக்குல்ல, அந்த ஊழல் அசிங்கங்களெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருக்கிறதுனால சிங்கம் போன்று அவருடைய செயல்பாடுகள் சிங்கம் சிங்கிளாக தான் வருமாங்கல்ல, அந்த மாதிரி அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறதுனால தான் அவர் இளம் சிங்கம்னு நான் சொல்கிறேன். இதுக்கு காரணம் வந்து
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அவர் சுட்ட வடை எங்கேயுமே எடுபடலைல்ல, அவரே ஜெயிக்க முடியலல்ல.
இல்லை, அது நீங்கள் அரசியலில் வெற்றி தோல்வி
டெல்லி தலைமையை வச்சுக்கிட்டு இங்க இருக்கிறவங்கள அவர் வந்து உங்க கட்சிக்குள்ளேயே பாலிடிக்ஸ் பண்றாருன்னு ஒரு பெயர் இருக்குல்ல.
இல்லை, அவர் கட்சிக்கு வெளியில தான் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. இந்த கட்சியில் 35 வருஷமாக நான் பிரயாணம் செய்கிறேன். முதல் தலைவர்லேருந்து இப்போ இருக்கிற அண்ணாமலை வரைக்கும் 1980ல் இருந்த முதல் தலைவர்லேருந்து இப்போ இருக்கிற தலைவர்களோட நெருங்கி பழகும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது கடந்த 35 ஆண்டுகளில். அதனால் வந்து எனக்கு எல்லா தலைவர்களோடையும் நெருங்கி பழகினதுனால இவரும் ஒரு ஐடியாலஜிக்கல் ஓரியன்டாக தான் செயல்படுறாரு. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வைக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் திட்டமிட்டு பரப்பக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், அல்லது திமுக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அண்ணாமலையை பற்றி ஒரு நெகட்டிவ் இமேஜ் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, நெரேட்டிவ் செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பல பேர் ஈல்டாகிறாங்க. அந்த மாதிரிலாம் நாம் ஈல்டாக மாட்டோம். உங்களுடைய எண்ணத்தையும் நான் புரிஞ்சுக்கிறேன். மக்களுக்கு என்ன தெரியணும், கொண்டு போய் தகவலை சேர்க்கணும். நீங்கள் வந்து ஒரு டெவில்ஸ் அட்வொகேட்டாக இருந்து கேள்வி கேட்டால் தான் எங்கிட்ட பாசிட்டிவான ரிப்ளை வாங்க முடியும்னு நீங்கள் கேட்குறீங்க. That I do understand. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலைங்கிற ஒரு தனிநபரை பார்த்து திமுகவும் அண்ணா திமுகவும் கதறாங்க. எந்த அளவுக்கு கதறாங்க? அதுவும் CV Shanmugam போன்று, KP Munusamy போன்று அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், ஒன்று நாங்கள் இருப்போம், இல்லை எங்க பங்காளி திமுக இருப்பான், இங்க மூணாவது கட்சிக்கு வேலையே இல்லைங்கிற அளவுக்கு அதிமுகவோட புலம்பல் இருக்கு. திமுகவோட புலம்பல் எப்படி இருக்கு? அண்ணாமலையெல்லாம் ஒரு ஆளா, ஆட்டுக்குட்டி, அது இதுன்னு ட்ரெண்ட் பண்ணி பார்த்தாங்க. தொட்டுப்பார், கையை வைத்து பாருலாம் நீங்க வந்து நம்ம பொம்மை முதல்வர் வீடியோ போட்டதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன ஆச்சு? 1.5 வருஷமா ஜெயிலில் இருக்காரு. அண்ணாமலை என்ன கிழிச்சாருன்னு கேட்கிறவங்களுக்கு பாட்டில் பாலாஜிங்கிற மனிதர் ஓட்டை எல்லாருக்கும் விலை கொடுத்து வாங்கலான்னு ஜனநாயகத்தையே பணநாயகமாக மாற்ற முடியும்னு ஒரு தவறான பிரச்சாரத்தை வைத்துக்கொண்டு செயல்பட்ட செந்தில் பாலாஜி போன்ற நபர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதுதான் அண்ணாமலை அவர்களின் செயல்பாடு. அதை தாண்டி நான் இன்னொன்னு சொல்றேங்க, தமிழ்நாடு அரசியல்ல காமன் மேன் எந்த கட்சியும் சாராம 15லேருந்து 20% மக்கள் இருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் நான் என் கண்ணால் பார்க்கறது, என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்கறது, அண்ணாமலையை கொண்டாடுறாங்க. அதுவும் லா அபைடிங் சிட்டிசன்ஸ், ஜனநாயகத்தின் மாண்புகளை போற்றுபவர்கள், படித்தவர்கள், படிக்காத மனிதர்கள் கூட, ஒரு கொத்தனார் வேலை செய்கிறவங்க, விவசாய கூலி, ஆட்டோ ஓட்டுறவங்க, எலக்ட்ரிக்கல் வேலை, பிளம்பிங் வேலை செய்கிறவங்க, எலக்ட்ரீஷியனு, சமுதாயத்தோட அத்தனை தரப்பு மக்களும் அண்ணாமலையை கொண்டாடி தீர்க்கின்றார்கள். வாராது வந்த மாமணியாகத்தான் நாங்கள் அண்ணாமலையை பார்க்கின்றோம். அவர் 3 மாதம் படிப்பு முடிச்சுட்டு ரிஜினரேட் பண்ணிட்டு பொங்கலுக்கு அப்புறம் வருவார் பாருங்க. அப்போ அவருடைய நீங்கள் அவருடைய சிங்க முழக்கத்தை நாம் பார்க்கத்தான் போகின்றோம்.
ரவுடிகளுக்கு மறுவாழ்வு கொடுக்கிற கட்சி பாஜகன்ற ஒரு பரவலான பேச்சில் அதானே உண்மையா இருக்கு
சார்? நீங்கள் கேட்குறதெல்லாம் நான் தாராளமாக நான் அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். 2300 ரவுடிகள் இந்த கட்சியில் இருக்காங்கன்னு திமுக ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. நம்ம இது இருக்கு பாருங்க, அம்பாசமுத்திரம் தாண்டி பாபநாசம் இருக்கு பாருங்க, விகேபுரம்னு அந்த ஊரில் என்னுடைய நண்பர் ஓபிசி அணியில் மாநில செயலாளர் இருக்கார். அவர் மேலே 28 வழக்கு. அவர் வந்து திமுகவோட ஆட்சி பார்வையில் அவர் ஒரு ரவுடி ஷீட்டர். ஏன் மேலே 4 வழக்கு, பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட், நாலாமும் சேர்ந்து தான் இந்த 2300 பேரில் இந்த omampuliyur jayaraman உட்பட. என்னுடைய பிரச்சனை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் 1 கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு எம்மா நேரம் ஆகும்னு தெரியும், உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய என்னையும் வந்து ஒரு வம்பு வழக்கில் இவங்க கொண்டு வந்து சேர்த்து என்னெல்லாம் வந்து ஒரு நொட்டோரியஸ் கிரிமினல் மாதிரி இவங்க காமிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாமலைங்கிற தனி மனிதரை கண்டு எந்த அளவுக்கு பயந்துருக்கு பாருங்க. உங்க பேச்சுக்கு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், பிஜேபியில் அங்கொன்று இங்கொன்றுமா எவனோ சேர்ந்துருக்கான்னு வச்சுங்க, கடந்த கால ரவுடி முன்னாள் ரவுடிகள் சேர்ந்துருக்கான்னே வச்சுப்போம். நான் என்ன கேட்குறேன்
இல்லை, சேர்ந்திருப்பாங்களோ இல்லை சேர்ந்திருக்காங்க.
சார், திருந்தி வாழறான் சார், திருந்தி வாழறவன் வாழவே கூடாது. நீ கற்பழிப்ப செஞ்சவன் கற்பழிச்சுக்கிட்டே இரு, கொலகாரன் கொலகாரனாவே இரு, வீடு திருடுறவன் வீடு பூந்து திருடுறவன் கடைசி வரைக்கும் நீ சாவர வரைக்கும் திருடிட்டே இரு.
ஆனால் இன்னைக்கு ரவுடிகளுக்குள்ள இருக்கிற ஒரு டாக்கே வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு மச்சான் வா இதில் போய் சேர்ந்துக்கலாம், பிஜேபியில் சேர்ந்துக்கலான்ற ஒரு டாக் இருக்குல்ல.
அதையெல்லாம் ட்ரோல் பண்றவங்க சொல்றது சார், அதெல்லாம் ட்ரோல் பண்றவங்க வேலையத்தர்கள் சொல்றதை அதை நம்ம பெருசா எடுத்துக்க வேணாம். ஆனா ஒருவேளை ஒரு கட்சி ரவுடி கட்சின்னு சொன்னோம்னா,
இல்லை, மற்ற கட்சியை டிசிப்ளின் பற்றி பேசும்போது இளஞ்சிங்கம் அண்ணாமலை வந்து ஐபிஎஸ்ஸாக இருந்தார்னு சொல்லும் பொழுது இந்த ரவுடிகளுக்கு மறுவாழ்வு கொடுக்குது எதற்கு?
நான் என்ன கொஞ்சம் பதில் சொல்ல விட்டீங்கன்னா நான் கொஞ்சம் விஸ்தாரமாகவே சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் உடனே என்ன சொல்லுவீங்க, படப்பை குணான்னு சொல்லுவீங்க. படப்பை குணாவோட சம்சாரம் இந்த கட்சியில் சேர்ந்துருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், விக்ரமராஜான்னு சொல்லி வியாபாரிகள் சங்க தலைவர் இருக்கார். அவர் கூட ஏதோ ஒரு நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு கார்த்தால தான் எனக்கு முன்னாள் துணை மேயர் கூட சொன்னார். அந்த விக்ரமராஜாவுக்கு வந்து அவர் ஒரு கட்சிக்கு நிலைப்பாடு இருப்பார். அவர் பெத்த புள்ள, அவர் ஊரறிய உலகறிய கட்டிக்கிட்ட சம்சாரம், நான் சொல்கிறது இன்னும் இப்போ சமீபத்தில் கட்டின நடிகை இல்லை, ஊரறிய உலகறிய பெத்த புள்ள அவர் திமுகவோட எம்எல்ஏவாக இருப்பார். அவங்களெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் குணாங்கிற நபருடைய சம்சாரம் எப்படி பிஜேபியில் இருக்கலாம், அவன் எப்படி இருக்கலாம், இவன் எப்படி இருக்கலாம்? அதான் சார், வேண்டாத மாமியார் கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தங்கிறதான் இவங்க இங்கே வச்சிருக்கிற நரேட்டிவ். நான் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து திருந்தி வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இதை தாண்டி நான் இன்னொன்னு சொல்கிறேன்.
ஒருவேளை நீங்கள் ரவுடி கட்சின்னு எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு கட்சி தான் சொல்ல முடியும். ஒன்று நான் பகிரங்கமாக சொல்கிறேன், எங்கே கட்ட பஞ்சாயத்து நடந்தாலும், எங்கே கள்ளச்சாராய வியாபாரம் நடந்தாலும், எங்கே வந்து ஒரு நில அபகரிப்பு அன்லாஃபுல், 3 கட்சியை சொல்லலாம். சாரி, நில அபகரிப்பு கட்ட பஞ்சாயத்துன்னு ஒன்று நீங்கள் விடுதலை சிறுத்தைன்னு எல்லாரும் நினச்சிருப்பீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தாத்தா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ரவுடி கட்சி இருக்குது, விடுதலை சிறுத்தை ஒரு ரவுடி கட்சி, அதுக்கப்புறம் ஒரு ரவுடியே தலைவராக்கி பல ரவுடிகளை வச்சு இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இந்த செல்வங்கிற முன்னாள் ரவுடி ஷீட்டர் இப்போ 3 ரவுடி கட்சியை விட்டுட்டு அங்கொன்று இங்கொன்றுமா ஏதோ வந்து மழவான விட்டும் தூவான உள்ளங்கிற கதையை எங்கேயோ ஒருத்தன் 2 பேர் சேர்ந்ததை வச்சு உடனே ரவுடிகளுக்கெல்லாம் புகழ். இது வந்து சார் ஒரு டைவர்ஷனல் டாக்டிக்ஸ், நல்லா புரிஞ்சுக்க. திமுக பாருங்க, ஊரில் இருக்கிறவன் நிலத்தெல்லாம் அபகரித்து அந்த அம்மா, எனக்கு அந்த அம்மாவோட அரசியல் நிலைப்பாடு பல்வேறு இதில் நான் கடுமையாக எதிர்க்கிறேன் அந்த ஜெயலலிதாவை. ஆனால் நான் எதிர்க்கிற அந்த அம்மையாரையே ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளினது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மாதிரி ஊர் முழுக்க இருக்கிற நிலத்தை அபகரித்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி காவல்துறையை தன்னுடைய ஏவல் துறையாக வச்சுக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி கேட்கறது இல்லை. ஊரா நிலத்தை அபகரித்து ஒரு ஆடிட்டரோட நிலத்தை 100 அடி ரோட்டில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலமாவே ஒரு ஆக்கிரமிச்ச அபகரித்த ஊரான் சொத்தை ஆட்டையை போட்ட விடுதலை சிறுத்தை கட்சியை பற்றி யாரும் கேள்வி கேட்கறது இல்லை. இந்த முன்னாள் ரவுடி ஷீட்டர் இப்ப அஸ்வத்தாமன்கிற ஒரு ஆளை வச்சு, அவங்க அப்பா அஸ்வத்தாமனை வச்சு வேலூர் சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரனை வச்சு ஆபரேட் பண்ணி ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக பகுஜன் சமாஜ் கட்சியால் குற்றம் சாட்டப்படும் இந்த கொலைகாரன் என்று குற்றம் சாட்டப்படும் selvaperunthagai என்று சொல்லக்கூடிய இந்த செல்வம், முன்னாள் ரவுடி ஷீட்டர் செல்வம் சார்ந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை பற்றி யாரும் எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. ஆனால் ஊருக்கழிச்சவன் பிள்ளையார் கோவில் ஆண்டிங்கிற காரணத்தினால சாதுவா ஒரு பாவமும் அறியாத எந்த பழி பாவங்களையும் கண்டு அஞ்சக்கூடிய ஒரு பண்பாடு கலாச்சாரத்திற்கு பாதுகாவலராக திகழக்கூடிய எங்களை பார்த்து இப்படிலாம் கேட்குறீங்களே, இது அடுக்குமா சார்? இது
ரொம்ப நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் அருமையான பதிலை சொல்கிறீங்க. அது இந்த பதில் எல்லாமே தேர்தல் முடிவுகளில் வந்து வெளிப்பட்டுட்டு இருக்கு. உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.